வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு.
வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் நிச்சயம் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட திமுக மற்றும் திமுக இளைஞர் அணி சார்பில் tamilnadu ஓரணியில் என்ற கருத்தரங்கம் தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் கட்சி நிர்வாகிகளிடம் சட்டமன்ற தேர்தலில் தங்களின் நிலைப்பாடு என்ன, வெற்றி வாகை சூடுவதற்கு திமுகவின் சாதனைகளை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்வது போன்ற யுக்திகளை எடுத்துரைத்து பேசினார். அதன் பின்பு செய்தியாளர்கள் சந்தித்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கழக அரசு நான்காண்டு காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்காக செய்திருக்கின்றார்கள். அந்த திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி அவர்களை இயக்கத்தில் உறுப்பினராக சேர்ப்பதற்காக முன்னெடுப்போம். கண்டிப்பாக குறிப்பாக மகளிரிடத்திலே அதிகமான வரவேற்பை பெற்றிருக்கின்றது. நான் கடந்த இரண்டு தினங்களாக ஒரு பகுதியாக செல்கிறேன். செல்கிற இடமெல்லாம் மகளிர்கள் அமோகமான வரவேற்பை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தந்துள்ளார்.
இல்ல, இதுவரைக்கும் உள்ள திட்டங்களே திமுக திட்டங்களே அனைத்து தரப்பு பொதுமக்களோட வரவேற்பு
மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லாத விடியல் பயணம் போன்ற திட்டங்களை வரவேற்கின்றார்கள். இளைஞ பெண்கள் இளைஞர்களிடத்திலே tamil புதல்வன், நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம் அவரிடத்திலே வரவேற்பை பெற்று.
எவ்வளவு?
நம்முடைய மாவட்டத்தில் ஒரு தொகுதிக்கு தொண்ணூறாயிரம் இலக்கு எடுத்திருக்கின்றோம். கண்டிப்பாக நாலு லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய பணி செய்யும்.
திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு தமிழ்நாட்டில்.
பிரகாசமா இருக்கிறது. என்னுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டம் என்பது கடந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வென்றெடுத்தது. இந்த முறையும் நான்கு தொகுதிகளை வென்றெடுப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.